தன்னை தானே சுட்டுக் கொண்ட போலீஸ் உத்தியோகத்தர். அம்பாறை பிரதேசத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டு உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் இன்று அதிகாலை 5 மணியளவில் அம்பாறை பதியதாவை போலீஸ் நிலையத்தில் நடைபெற்றுள்ளது. பதியதலாவை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி வந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே தனக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கியை கொண்டு போலீஸ் குடியிருப்பில் வைத்து தவறான முடிவை எடுத்திருக்கின்றார். தவறான முடிவெடுத்த போலீஸ் உத்தியோகத்தர் பிபிலை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்திருக்கின்றது. எனினும் தவறான முடிவெடுத்ததற்கான காரணம் இதுவரை தெரியவரவில்லை. உள்ளூராட்சி தேர்தலில் மிக மந்தமான வாக்களிப்பு. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மிக மந்தமான வாக்களிப்பு வீதம் பதிவாகியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இன்று காலை 7 மணிக்கு நாடு முழுவதும் 13,759 வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் ஆரம்பமானதுடன் வாக்குப்பதிவு மாலை 4 மணிக்கு நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் ஆகக்கூடியது 60% வாக்களிப்பு வீதமே பல்வேறு பிரதேசங்களிலும் பதிவாகியிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளில் 60 தொடக்கம் 70% வாக்குகளே பதிவாகும் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் வடக்கு மற்றும் கிழக்கு பிரதேசங்களில் ஏனைய பிரதேசங்களை விட வாக்களிப்பில் அதிக ஆர்வம் வெளிக்காட்டப்பட்டுள்ளமையும் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. தேர்தல் ஆணைக்குழு அரசாங்கத்துக்கு சார்பாக செயல்படுவதாக குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணைக்குழு அரசாங்கத்துக்கு சார்பாக செயல்படுவதாக முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குற்றம் சுமத்தியிருக்கின்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பில் பங்கேற்றதன் பின்னர் அவர் ஊடகங்களிடம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட அரசாங்க தரப்பினர் தொடர்பிலான முறைப்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணைக்குழு மிக மந்தகதியில் செயல்படுவதாக தெரிவித்திருக்கின்றனர். எதிர்க்கட்சிகள் வெற்றி எட்டும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை என ஜனாதிபதி கூறிய விடயம் உள்ளிட்ட பல்வேறு முறைப்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணைக்குழு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலைமை மிகவும் கவலையளிப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் பிரச்சார கண்காணிப்பு பணிகளை தேர்தல் ஆணைக்குழுவும் உரிய நிறுவனங்களும் சரியான முறையில் மேற்கொள்ளவில்லை என்பதை கவலையுடன் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பு வீதம் குறைவடையும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் பல்வேறு அரசு துறைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாக சம்பிக்க ரணவக்க சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலக குழு செயல்பாடுகள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அமைதியான முறையில் வாக்கெண்ணும் பணிகள் நடைபெறுவதாக தகவல்.
இலங்கையில் இன்று உள்ளூராட்சி சபை தேர்தல் அமைதியாக நடைபெற்றுள்ளது. காலை 7 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை பொதுமக்கள் தங்களுக்குரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்குகளை சுமூகமாக அளித்திருக்கின்றனர். கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் போல் இன்று நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலும் மிகவும் அமைதியான முறையில் இடம்பெற்றுள்ளது. 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், 275 பிரதேச சபைகள் என மொத்தம் 339 உள்ளூராட்சி சபைகளுக்கு இந்த தேர்தல் நடைபெற்றுள்ளது. 8257 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான இந்த தேர்தலில் 75,589 பேர் போட்டியிட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் 4877 உள்ளூராட்சி சபை வட்டாரங்களில் அமைக்கப்பட்டுள்ள 13,759 வாக்களிப்பு மத்திய நிலையங்களூடாக இன்று வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. வாக்கெண்ணும் பணிகளுக்காக தொகுதி மட்டத்தில் 5783 மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. குறித்த வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களில் வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பித்து தேர்தல் முடிவுகள் ஒவ்வொரு பிரதேச வாரியாக வெளியாகி வருகின்றது.